நேற்று பாப்பா பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பெருமை தாங்க முடியாமல் வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இருந்தேன். நேற்று சாயந்தரமாக கொஞ்சம் சந்தைக்கு போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட் வேலையாக இட்லி ஊற்றி வச்சேன். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு. அப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வராதனால வாழைக்காய், உருளைக்கிழங்கு, ஆனியன் இதெல்லாம் வந்துட்டு நான் கட் பண்ணி கொடுத்தேன். சரத்தும் பஜ்ஜி போட்டு எடுத்துட்டாரு. அப்புறம் சட்னிக்கு வந்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி அதை எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் ரெடி ஆகிற கேப்பில் வந்துட்டு காய்கறிலாம் எடுத்து வச்சிடலான்னு நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. பாப்பாவுக்கு தக்காளி பச்சையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க அப்பா வந்து சாப்பிட விட மாட்டார், சளி பிடிச்சிரும் அப்படின்றதுனால. இன்றைக்கி நான் காய்கறி எடுத்து வைக்கும் போது கரெக்டாக தக்காளி எடுக்க வந்துட்டாங்க. அப்புறம் இந்த டப்பா கொடுத்து அதில் எடுத்து வைங்கம்மான்னு தான் சொன்னேன். எல்லா தக்காளியும் ஒன்று விடாமல் அதில் அழகாக பொறுக்கி போட்டாங்க. கத்திரிக்காய் கையில் எடுத்தாங்க, அது தக்காளி இல்லைன்னு தெரிஞ்சு தூக்கி போட்டாங்க. அப்புறம் வெங்காயம் வந்து அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், எடுத்து அந்த தக்காளி பாக்ஸ்குள்ளேயே வச்சாங்க. அவங்க அப்பா இல்லைடா அது வெங்காயம் பின்னாடி இருக்க அந்த பாக்ஸில் போடுங்க அப்படின்னா அதையும் கரெக்டாக பண்ணிட்டாங்க. 1.25 வயசில் இவ்வளோ தெரியுது அப்படின்னு எனக்கு ஒரே சந்தோஷம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே அவள் சமத்து தான், சாப்பிட்றத தவிர. எப்படியோ துரத்தி துரத்தி அவளுக்கும் இட்லி ஊட்டிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. அவ்வளோதான்.